வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இவ்வாறு மாவட்டங்களில் தாக்கல் செய்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்களான எஸ். துரைராசா, மகிந்த சமயவர்த்தன மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் அடங்கிய ஆய முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இந்த வழக்கின் மனுதாரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பன் முன்னிலையாகியிருந்தார். குறித்த வழக்கு விசாரணையின் போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரச சட்டவாதி இது சம்பந்தமாக சுமூகமான முடிவுக்கு வர விரும்புவதாக மன்றுரைத்தார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் ஆயம் குறித்த வழக்கை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளன. எனினும் அன்றைய தினத்திற்கு முன்னர் சட்டமா அதிபர் திணைக்களம், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் மனுதாரர்களின் சட்டத்தரணிகள் ஆகிய தரப்பினருக்கும் இடையே கலந்துரையாடல் நடத்தப்பட்டு அதன்போது எடுக்கப்படும் தீர்மானம் தொடர்பில் மன்றுக்கு அறிவிக்கப்படுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சட்டமா அதிபர் திணைக்களத்தில் நாளை முற்பகல் 10 மணிக்கு இந்த கலந்துரையாடல் இடம்பெற உள்ளதாக மனுதாரர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்புக்கு பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் நிலைப்பாடு தொடர்பில் சட்டமா அதிபரால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் போது சிராணி பண்டாரநாயக்காவை பிரதம நீதியரசர் பதவியிலிருந்து நீக்க எடுக்கப்பட்ட முடிவை தாம் அங்கீகரிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது நாமல் ராஜபக்ச இதனை கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சில அதிகாரிகள் தொடர்பாக எடுக்கப்பட்ட அரசியல் முடிவுகள் தவறானது என்றும் தாம் இன்னமும் நம்புவதாக நாமல் ராஜபக்ச கூறினார். முந்தைய அரசாங்கங்கள் எடுத்த இது போன்ற தவறான முடிவுகளை தற்போதைய அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பிலும் கருத்து தெரிவித்திருந்தார். காவல்துறை மா அதிபருடன் அரசாங்கத்திற்கு தனிப்பட்ட பிரச்சினை இருப்பது போல தமக்கு தெரிவதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு வெளிப்படையான சட்ட நடைமுறையும் இன்றி தமக்கும் ஏனையவர்களுக்கும் எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளதாக கடற்படையின் முன்னாள் தளபதி வசந்த கர்ணகொட தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட அவர், போர்க்காலத்திலும் தேசிய பாதுகாப்பு விடயங்களிலும் வெளிப்புற தலையீட்டிலிருந்து நாட்டை பாதுகாப்பதிலும் உறுதியாக நின்றதன் காரணமாக பிரித்தானியா விதித்த அநீதியான தடைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த தடைகள் எந்த ஒரு வெளிப்படையான விசாரணை அல்லது சட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் விதிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய கடற்படையின் முன்னாள் தளபதி, இது இலங்கையின் போர் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்த தனிநபர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்படும் ஒரு சர்வதேச முயற்சியாகும் எனவும் தெரிவித்துள்ளார். எமக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கத்தால் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டமை குறித்து வியப்படைகின்றேன். பிரித்தானியாவை போன்று மனித உரிமை மீறல்களை மேற்கொண்ட பிறிதொரு நாடு இந்த உலகத்தில் இல்லை. எந்த ஒரு ஒழுக்குமுறையுமின்றி இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த பிரித்தானிய அரசாங்கத்தின் ஒருதலைப்பட்சமான தீர்மானம் குறித்து வருத்தமடைகின்றேன். புலம்பெயர்ந்தோரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காகவும் பிரித்தானிய அரசாங்கம் இந்த தடையினை விதித்துள்ளதாக கடற்படையின் முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவின் மூன்றாவது சார்ல்ஸ் மன்னர் உடல்நிலை மோசமடைந்தமையின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஏற்பட்டுள்ள புற்றுநோய்க்காக சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் ஏற்பட்ட பக்க விளைவின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பார்க்கிங்கே நகரத்திற்கு அவர் செல்லவிருந்த சுற்றுப்பயணமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சார்ல்ஸ் மன்னருக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கண்டுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் தற்பொழுது தொடருந்து சேவைகள் உள்ளிட்ட போக்குவரத்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மியன்மாரின் வழிபாட்டு தளம் ஒன்று இடிந்து விழுந்ததில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரில் உள்ள ஆண்பாலும் விருந்தகம் ஒன்று இடிந்து விழுந்ததில் 2 பேர் உயிரிழந்துள்ளதும் 20 பேர் வரை காயமடைந்துள்ளன. இதேவேளை இந்த நில அதிர்வின் தாக்கம் பதிவான தாய்லாந்தின் பாங்காக்கில் உள்ள 30 மாடி கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் அதன் இடிபாடுகளுக்கிடையே 82 பேர் சிக்கியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இடிபாடுகளில் சிக்கியவர்கள் மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதும் பாங்காக்கில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்து தலைநகரில் 3 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது மியன்மாரில் உள்ள வைத்தியசாலைகளில் சிகிச்சைகளுக்காக நோயாளர்கள் வரிசையில் காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்தியா, பங்களாதேஷ், சீனா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளிலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் மணிப்பூர் பகுதியில் 4.4 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.